நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இருந்த நிலைங்கிறது, அதான் ஊடக ஊடக சுதந்திர அந்த அது என்னது ஒரு சுதந்திரத்துக்கு ஒரு சுதந்திர குறியீடு ரெண்டாயிரத்தி பதினாலில் நூற்றி நாற்பது இருந்திருக்கு. நம்ம நாடு நூற்றி நாற்பதாவது நாடாக இருந்திருக்கு. இப்போ நூற்றி அறுபத்தொன்னா வந்துருச்சு. அது ரொம்ப ரொம்ப நல்ல முன்னேற்றம். அது காரணம் கரண் தப்பர் மாதிரி பெரிய ஆட்களை நீங்கள் வந்து எதிர்த்து நின்னா இப்படி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மாதிரி ஆட்கள் நீங்கள் நம்ம கூட இருக்காங்க. ஏன்னா நம்ம இப்போ நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, கரண் தாப்பர் வரிசையில் நாமெல்லாம் வந்துட்டோம். நாம் எல்லாருமே சித்திக்கு, வரதராஜன் எல்லார் வரிசையிலையும் நாமெல்லாம் வந்தது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா தமிழ்நாடு இன்னைக்கு வந்து இவங்களுக்கு வலு சேர்க்கிற அளவுக்கு நாம் தமிழ்நாடு இருக்கோங்கிறதே நமக்கு ஒரு சந்தோஷம் தான். அது ஒரு பெரிய விஷயம். ஒரு அதாவது டிஜிட்டல் வந்த பிறகு எல்லாருமே ஒரு கோட்டுக்கு பயணிக்கிறோம். ஆனால் எல்லாருமே பத்திரிக்கைக்காரங்க, எல்லாருமே இப்போ எது உண்மை எது பொய்ன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு பகுத்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சங்கடம் வந்துருச்சு. ஆனால் அவன் வந்து என்னன்னா, சட்டத்து மூலமா நம்ம போறோம்னா அந்த சட்டத்தையே நம்ம போட்டு ஏன் நமக்கு பயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல அவன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, பத்திரிகையை மிரட்டினால் நீதிமன்றம் மூலம் நிவாரணம் கிடைக்குது. ஆனால் பத்திரிகை சுதந்திர சட்டம் மூலம் ஒடுக்குவதற்கு அவன் ஒரு அவன் ஒரு ஏற்பாடு பண்றான். அது வந்து ஒழுங்குமுறை சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு மசோதா ஒன்று பாஸ் பண்றான். டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று போடுறான், டிபிடிபிஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. பத்திரிகை பதிவு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப திருத்த விதிகள் போன்றவற்றை அவன் வந்து அவன் கொண்டு வந்துட்டான். இதன் மூலமா அவன் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அவன் சட்டத்தை ஏற்றிட்டு இருக்கான். ஆக இன்னும் நாலு வருஷத்துல நீங்க வந்து கருத்து சுதந்திரம் பேசுனதெல்லாம் கருத்து சுதந்திரமே இருக்காதுங்கிற நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு தான் இந்த ஆரம்பம். அப்ப அதுக்கு நாம இங்கே தமிழ்நாட்டுல முன்னெடுக்கிறது இருக்குல்ல இந்த போராட்டம்.